மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கிற பொழுது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல, அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அவரும் 7ல் இருக்கார். அப்படி இருந்தால் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அதாவது என்டர்டைன்மெண்ட், எதுவாவது என்டர்டைன்மெண்ட், இது எல்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அல்லது ரேஸில் அல்லது லாட்ரியில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நம்ம பெருசாக சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இந்த வாரம் சுமாராக இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த வாரம் சொந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்களும் சம்பாதிப்பீங்க, பார்ட்னரும் சம்பாதிப்பார். உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு இந்த வாரம் பார்க்குற போது சர்வீஸ் ஸ்தானாதிபதி செவ்வாய் 7ல் இருக்கிறதுனால உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அந்த சப்போர்ட்டிங்கில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அவங்க நல்லவங்க தான், உங்களுக்கு உதவி பண்ண நினைக்கிறவங்க தான். நம்முடைய கிரக நேரம் அவங்கள உதவி பண்ண விடாது. அதனால் அது விஷயத்தில் மட்டும் கவனம். தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வாரம் பொறுமையாக இருங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப இந்த வாரத்தில் முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவ வழிபாடும், குறிப்பாக பைரவருடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. நல்லா ஏற்றமான ஒரு வாரமாக அமையும்.